Thessalonians 5:5. Sorry, you are all the children of, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆமென். நம்ம இருளின் பிள்ளைகள் அல்ல. வெளிச்சத்தின் பிள்ளைங்கள்லாம் ஒரு அல்லே சொல்லுங்க பார்க்கலாம். வளர்ந்துட்டே இருங்க. பக்கத்துல நான் லைட்ல தான் இருக்கேங்க, நான் டார்க்கில் இல்லை. நம்ம வேற ரேஞ்சில் போக வேண்டியவங்க. வசனத்தில் வளருங்க, கற்பனையில் வளருங்க, திறனில் வளருங்க. கர்த்தரை பயந்து அவருடைய பயத்தில் வளர்ந்துட்டே இருங்க. கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் நிற்கிற இடங்களெல்லாம் வெற்றி உள்ளதாக, நிறைவுள்ளதாக இருக்கும். கர்த்தர் உங்களை மேன்மையோடு நடத்துவார், ஆச்சரியத்தில் நடத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். சிங்கக்குட்டிகள் கூட தாட்சியடைந்து பட்டினியாக கிடக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது என்ற வார்த்தை நிறைவேற உங்களை ஆச்சரியத்தோடு கர்த்தர் நடத்துவாராக. அப்படிப்பட்ட தெய்வீக திறனோடு அவர் ராஜ்யத்துக்கு முதலிடம் கொடுத்து நீங்க நிற்கும் போது திறக்காத வாசல்களை கர்த்தர் உங்களுக்கு திறந்து இந்த வருஷத்தில் வெற்றியோடு நடத்துவார் என்று சொல்லி என் வார்த்தை முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Shall we stand in the presence of God? Thank you. Hallelujah. திறன்ல எழும்புறீங்களா? Thank you. நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் எழுந்துட்டு, கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த நாள் துவக்கத்திலேயே நாங்கள் உங்க சமூகத்தில் வந்து நிற்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தானியேலை, யோபை வித்தியாசமான பரிமாணங்கள் வைத்தது. ஜோசப் சொல்கிறார், நான் இந்த வந்துட்டேன், but I fear the Lord. கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானத்தை கொடுத்து, அதிலும் தேவ ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், இருளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஜெபத்தோடு நாங்கள் நின்று எல்லாவற்றையும் ஜெயிக்க இந்த வருஷம் எங்கள் பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் முடிந்து அதை தொடரும் போதும் பலத்த சாட்சிகளை எழுதி முடிக்க நீங்க கிருபை செய்யுங்க என்று வேண்டி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. எங்க சந்ததிகளெல்லாம் இந்த பூமியில் உயரங்களை நிற்கணும்ப்பா. ஒலிவ கன்றுகளாய் பிரகாசிக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.